இந்த கடைசி காலத்திலே மனிதனுடைய பாவங்கள் பெருகியிருக்கிறது. இன்னைக்கு சின்ன சின்ன வாலிப பிள்ளைகள் எல்லாம் கெஞ்சா பழக்கத்துக்கு அடிமையாய் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வாலிப பசங்கள் எல்லாம் போதை பழக்கத்துக்கு அடிமையாய் கொண்டிருக்கிறார்கள். ஏன் நீங்கள் சாக வேண்டும்? உங்கள் ஆத்துமாக்கள் ஏன் நரகத்துக்கு போக வேண்டும்? நரகத்துக்கு முன்னாடி நித்திய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. நித்திய நித்தியமான வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. அந்த வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவே. உன் ஜீவன் நரகத்துக்கு முன்பாக ஒரு நித்திய வாழ்க்கை இருக்கிறது. நீங்கள் நரகத்துக்கு ஏன் போகணும்? நரகம் என்றால் கொடிதான ஒரு இடம். அங்க போகிறவர்கள் திரும்பி வர முடியாது. நீங்கள் அங்க போவதற்கு முன்பாகவே பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், என் ரத்தத்தினாலே கழுவப்படுகிறவன் நித்திய வாழ்க்கை உண்டு என்று இயேசு சொல்லுகிறார். என் ரத்தத்தினாலே மீட்பு உங்களுக்கு உண்டு என்று இயேசு சொல்லுகிறார். இயேசுவின் ரத்தத்தினால தான் நமக்கு மீட்பு உண்டு. இயேசுவின் ரத்தத்தினால தான் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு. இயேசுவின் ரத்தத்தினாலேயே நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு. இயேசுவின் ரத்தத்தினாலேயே மீட்பு உண்டு. நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டால்தான் பரலோகத்துக்கு போக முடியும். அந்த பரலோக வாசலை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டுமானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் பாவங்களை மன்னித்து ஆண்டவர் உங்கள் அக்கிரமங்களை மன்னித்து உங்களை பரலோகத்துக்கு சேர்த்துக் கொள்ளுவார். உங்க ஆத்துமா விலையேற பெற்றதுங்க. ஒவ்வொரு சிறு பிள்ளையினுடைய ஆத்துமா விலையேற பெற்றது. ஒவ்வொரு வாலிபனுடைய ஆத்துமா விலையேற பெற்றது. ஒவ்வொரு முதியவருடைய ஆத்துமா விலையேற பெற்றது. உங்கள் ஆத்துமா வீணாய் போகக்கூடாது. நீங்கள் பாவத்திலேயே மரிக்க கூடாது. உங்க பாவங்களிலே நீங்க மரித்து போக கூடாது. நீங்க மனம் திரும்புங்கள். இயேசு வரப்போகிறார். சகோதரரா, மனம் திரும்புங்கள். இயேசு வரப்போகிறார். சகோதரியே, நீங்கள் மனம் திரும்புங்கள். இயேசு வரப்போகிறார். அவர் நியாயாதிபதியாய் வரப்போகிறார். வெள்ளை குதிரையின் மேலே வரப்போகிறார். பூமியை நியாயந்தீர்க்க போகிறார். மனுஷனுடைய பாவங்களை மன்னித்து தம்முடைய ராஜ்யத்திலே சேர்த்துக் கொள்வார். அவர் ஏன் பரலோகத்தை விட்டு இந்த பூமிக்கு வரணும்? உங்களுக்காகவும் எனக்காகவும் இயேசு பரலோகத்தை விட்டு வந்தார்.
அவர் உங்களுக்காகவோ எனக்காகவோ சிலுவையிலே மரித்தார். அவர் உங்களுக்காகவோ எனக்காகவோ இந்த பூமியிலே ரத்தத்தை சிந்தினார். ஏன் சிந்த வேண்டும்? கொஞ்ச நேரம் சிந்தித்து பாருங்க. இயேசு எதற்காக ரத்தத்தை சிந்த வேண்டும்? உங்களுக்காகவோ எனக்காகவோ ரத்தத்தை சிந்தினார், சிலுவையிலே மரித்தார், மூன்றாம் நாளிலே உயிரோட எழுந்தார். அதே இயேசு தான் மீண்டும் வரப்போகிறார். இது சத்தியம், இது உண்மை, இது 100க்கு 100 உண்மை. இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த பூமியிலே இந்த காரியங்களை நீங்கள் கவனித்து பாருங்க. இது கடைசி காலத்தினுடைய அடையாளங்கள். இது கடைசி காலத்தினுடைய அடையாளங்கள். இயேசு வருவதற்கு முன்பாக ஒவ்வொரு அடையாளங்களை தோன்றும். இன்னைக்கு துல்லியமாய் தோன்றிக் கொண்டிருக்கிறது. இயேசு மீண்டும் வரப்போவது உண்மை. ஜனங்களே, நீங்கள் மனம் திரும்புங்கள். உங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள். உங்கள் அக்கிரமங்களை விட்டு மனம் திரும்புங்கள். பொல்லாத பழக்கத்தை விட்டு மனம் திரும்புங்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவை நம்புங்கள். இயேசுவை விசுவாசிங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசுவே மெய்யான தெய்வமா இருக்கிறார். இயேசுவே வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். இயேசுவே சமாதானத்தை தருகிறவராய் இருக்கிறார். இயேசுவே நம்மளுடைய வாழ்க்கையை மாத்துகிறவராய் இருக்கிறார். இயேசுவே சொந்த இரட்சகராய் இருக்கிறார். இயேசுவே ஒளியாய் இருக்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாத்த இயேசு வல்லவராய் இருக்கிறார். இயேசுதான் நமக்காக மரித்தார். நமக்காக மரித்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு.